வணக்கம். அரசு ஊழியர்கள் சம்பந்தப்பட்ட முக்கியமான ஐந்து விஷயங்களை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். குறிப்பாக சிக்கிம் மாநிலத்தில் வந்து ஒரு நாலு சதவீத அகவிலைப்படி உயர்வு இருக்கிறது. அம்மாநில அரசு வந்து பண்டிகை கால அகவிலைப்படி உயர்வை வந்து வழங்கியுள்ளது. தமிழகத்திலும் இந்த பண்டிகை காலத்தை முன்னிட்டு வந்து அகவிலைப்படி உயர்வு இருக்கலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது அப்படின்னு பல செய்தி ஊடகங்களில் வந்திருக்கு. ஏற்கனவே ஒரு வருஷத்துக்கு ரெண்டு முறை அகவிலைப்படி உயரும். ஏற்கனவே மார்ச் மாதம் உயர்ந்திருக்கு. இந்த இயர் ரெண்டுக்குள்ளே மறுபடியும் உயரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்ததாக தமிழக அரசு ஊழியர்கள் பண்டிகை கால முன்பணம் பெற வந்து களஞ்சியம் செயலியில் விண்ணப்பிக்க வேண்டும் அப்படின்னு அரசு உத்தரவிட்டிருக்கு. அதுக்கு வந்து அரசு ஊழியர்கள் தரப்புலேருந்து எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். எட்டாவது ஊதிய குழு பற்றி பேச்சுவார்த்தை ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைமுறைக்கு வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. சம்பளம் இருபதுலேருந்து முப்பத்தைந்து சதவீதம் வரை உயர்ந்து இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. ஏழாவது ஊதிய குழு அமைக்கப்பட்ட ஆண்டு வந்து பிப்ரவரி இருபத்தெட்டு ரெண்டாயிரத்தி பதினாலு. ஏழாவது ஊதிய குழு வந்து நடைமுறைப்படுத்தப்பட்ட ஆண்டு ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி பதினாறு. அந்த குழு அமைச்சு கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் கழித்து தான் நடைமுறைக்கே வருது. அதே மாதிரி எட்டாவது ஊதிய குழுவும் அந்த மாதிரி தான் இருக்கும். இன்னும் சில வருஷங்கள் ஆகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. இப்போதைக்கு பேச்சுவார்த்தை அடிபடுது. பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் அமல்படுத்த கோரி போராட்டங்கள் முன்னெடுக்க அகில இந்திய பாதுகாப்பு ஊழியர் சம்மே சம்மேளனத்தின் சார்பில் உறுதிமொழி எடுக்கப்பட்டது. அகவிலைப்படி உயர்வு கோரி துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலினுக்கு போக்குவரத்து கழக ஓய்வூதியர்கள் கடிதம் அனுப்பியுள்ளனர். அரசு ஊழியர்களுக்கான புதிய காப்பீடு திட்டத்தை அரசே ஏற்று நடத்த வேண்டும் என தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் சங்க மாநாட்டில் தீர்மானம் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. ஆதி திராவிடர் நலத்துறை பள்ளி ஆசிரியர்களுக்கு மாநில அளவில் பணி மூப்பு பட்டியல் தயாரிக்குமாறு தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது.